மட்டன் பிரியாணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சாலும் என்ன இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரியும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கீங்கன்னு. மட்டன் பிரியாணி உதிரி உதிரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய், நெய், பட்டை வகைகள் சேர்த்து நல்லா பொரியட்டும். வெங்காயம் வந்து தான் இதில் மெயினே பிரியாணிக்கு தேவை வெங்காயம் தான். நல்லா ப்ரௌன் கண்ணாடி மாதிரி வதங்கணும். பச்சை மிளகா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதுதான் மசாலா, வேறு எதுவுமே கிடையாது. இந்த எண்ணெயில் தான் நீங்கள் போடணும், தக்காளிக்கு அப்புறம்லாம் போடக்கூடாது. இந்த எண்ணெயிலே வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வதக்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. ஸோ கடகடன்னு இது பண்ணாமல் சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் தயிர் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தயிர் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் வந்து ப்ரெஷர் பேனில் வந்து கொஞ்சமாக வந்து நம்மளோட கறி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நாலு விசிலில் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். தனியாக ஸ்டாக் எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை ஊற்றி வச்சிடாதீங்க, இதுதான் டேஸ்ட்டு. மட்டன் நல்லா வேகட்டும். இப்போ வெந்த மட்டன் இங்கே போட்டு தண்ணியை நம்ம பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. புளிப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டாக் ரெடியாக இருக்குது. இப்போ ஊற்றியாச்சு. நான் எனக்கு ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி. இது நல்லா மல்ல மல்லன்னு கொதிக்கும் போது நான் ஒரு ஒன் ஹவர் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது புது அரிசினா நான் ஒன் ஹவர் யூஸ் பண்ணியிருக்கேன். பழைய அரிசினா கொஞ்சம் நேரம் இருந்தாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ வந்து அரிசியும் சாப்பாடும் சமமாக வந்தோடனே கொத்தமல்லி புதினா நெய்யெல்லாம் சேர்த்துட்டு தம் போட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வெயிட் வச்சு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தம் உடைக்கணும். சரியா? உடனே நீங்கள் ஓப்பன் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தம் உடைச்சிங்கன்னா பர்ஃபெக்டான மட்டன் பிரியாணி கடையில் கூட இந்த டேஸ்ட்டு கிடைக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ரைஸை விட கறியை கூட நீங்கள் அதிகமாக போட்டு சாப்பிட்லாம். ஏன்னா எங்கள் வீட்டில் மட்டன் வந்து அவ்வளோ யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால ரைஸ் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, ரைத்தா, முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கேரட் எல்லாம் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டோம். நீங்கள் இந்த மட்டன் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சுஹேலுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி மட்டன் பிரியாணி. அதுவும் அவன் வாழை இலையில தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் இப்போது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சண்டே வந்து இந்த மாதிரி நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிடாம வீட்லேயே பர்ஃபெக்டாக செஞ்சு பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் தான் ஆகும். நீங்கள் ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.